திருச்செங்கோடு சான்றோர் குல திருமண மண்டபத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த ஜோதிட கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஜோதிட ஆர்வலருக்கும் என் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட கருத்தரங்கின் தலைவர், நிறுவனர், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ராஜாசங்கர் அவர்களுக்கு அவருக்கு பக்கபலமாய் நின்று தக்க துணையுடன் உதவி செய்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் காலையிலிருந்து ஜோட கருத்துக்களை அள்ளி தந்து கொண்டிருக்கும் ஜோட விற்பனர்களுக்கும் என் பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் வழக்கமாக எனக்கு கருத்துரைக்கு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்து கொண்டிருக்கும் அருமை நண்பர், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர், ஜோட சேவையில் ஓய்வு இல்லாமல் உழைத்து கொண்டிருக்கும் ஸ்ரீ சௌரிராஜன் ஐயா அவர்களுக்கு என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த அற்புதமான அந்த கருத்தரங்கை உலகெங்கும் கொண்டு செல்லும் பணியினை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் அருமை நண்பர் பழனித்தங்கம் அவர்களுக்கும் என் நன்றியை காணிக்கையாக்குகிறேன். எனது உரையை கேட்பதற்கு முன்னால் எனது அனுபவ முறையே முன்னுரையாக கூற ஆசைப்படுகிறேன். முடிவுரையில் உங்களுக்கு பயன்படும். காலையிலிருந்தே ஒரே மாதிரி போயிட்டே இருக்குது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் சொல்லி கொண்டு போகலாங்கிறதுனால ஒரு மாற்று கருத்துக்களை தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். அது முன்னால் ஒரு சின்ன ஒரு கதை. ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்னால் ஒரு பண்பாடு கலாச்சாரம் சொல்லலாம். உயர்ந்த மனிதர்கள், பெரிய மனுஷருங்க, பணக்காரங்க வரும்போது அவருக்கு எதுக்கால வரக்கூடிய தாழ்ந்த ஜாதியை மக்கள் அவரை கும்பிடுறோம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு தலையில் இருக்கிற துண்டை எடுத்து கக்கத்தில் வச்சுக்கிட்டு கும்பிடுறோம் சாமின்னு சொல்லிட்டு போவாங்க. இது உண்மையிலேயே அந்த காலத்தில் நடந்தது, நாற்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. இப்போல்லாம் மாறிப்போச்சு. அவர் அது மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு வரும்போது அவருக்கு ஒரு ஆசை, தான் எப்படி மற்றவங்களுக்கெல்லாம் கும்பிடுறோம் சாமி கும்பிடுறோம் சாமின்னு சொல்கிறனோ அதே மாதிரி என் பையனை பார்த்து எல்லாரும் வணக்கம் சொல்லணும், மரியாதை சொல்லணும்னு எதிர்பார்க்குறாரு. நியாயமான ஆசை தான். அதுக்கு தான் பையனை சிறந்த படிப்பாளியாக்கணும், இல்லைனா உயர்ந்த பணக்காரனாக்கணும்.
அந்த வகையில் அவருக்கு முயற்சி செஞ்சார். ஆனால் அந்த பையனும் பத்தாவது ஃபெயிலு, பத்தாவதுக்கு மேலே அவனால் போக முடியல. அவனுடைய இறுதி ஆசையை தான் மகன்கிட்ட சொன்னார். தம்பி தம்பி என்னுடைய ஆசை இதுதான், அதுக்காக உன்னை எவ்வளோ படிக்க வச்சேன், முடியல, ஆனால் என்னுடைய ஆசையை என்னை நிறைவேற்றினா என் ஆத்மா சாந்தி அடையும்னு சொல்கிறார். இந்த பையன் சிந்திச்சான், இதுக்கு மேலே நம்மளை எல்லாரும் உயர்வாக கும்பிடணும் அப்படின்னா ஒரு வேலை செஞ்சான். தன்னுடைய பெயரை மாற்றிக்கிட்டான். அரசு கெஜெட்லேயும் ரேஷன் கார்டுலேயும் மாற்றிட்டான். அப்போல்லாம் ஆதார் கார்டு இல்லை, பேரை மாற்றிக்கிட்டான். அடுத்த நாள்லேருந்து எல்லாரும் அவனை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் பேர் கும்பிடுறன் சாமி, அவன் பேர் கும்பிடுறன் சாமி. தம்பி கும்பிடுறன் சாமி, நான் நல்லா இருக்கிறியா, சாப்பிட்டியா, இப்படி தான் எல்லாரும் கேட்பாங்க. இப்படி எல்லாரும் தன்னை வந்து கும்பிடுறன் சாமின்னு கூப்பிடுறதுக்கு தன்னுடைய பேரை மாற்றிக்கிட்டான். அதுபோல் இப்பயும் கூட சில சிலர் வந்து தன்னை உயர்வாக மதிக்கணும்னு புனைப்பெயர் கூட நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க. இந்த கதைக்கு ஒரு ஆதாரம் பின்னால் வரும், அதனுடைய லிங்க் இருக்குது, அப்போ வந்து சேர்த்திக்கலாம். எந்த துறையாக இருந்தாலும் எந்த அந்த துறையில் முழுமையாக படித்து முடித்து தொழிலுக்கு வர்றது முடியாத காரியம். அது மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, இல்லை ஆன்மீகத்துறையாக இருந்தாலும் சரி, அரசியல் துறையாக இருந்தாலும் சரி, நீதித்துறையாக இருந்தாலும் சரி, இல்லை கம்ப்யூட்டர் துறையாக இருந்தாலும் சரி, நீ எந்த துறை வேணால் எடுத்துக்கங்க, அந்த துறையில் முழுசும் நான் படிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒருத்தர் கூட இருக்க மாட்டார். அதே போல தான் ஜோதிடத்துறையும். ஜோதிடத்துறையிலையும் முழுசும் நான் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னு ஒருத்தராலையும் சொல்ல முடியாது. காரணம், பறந்து விரிந்து இருக்கக்கூடிய கடல் போன்று சமுத்திரம் போன்று இருக்கிறது தான் ஜோதிடத்துறை அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதே போல் ஜோதிட கலையை கற்றுக்கணுன்னா முதல்ல மூல நூல்களுடைய சாராம்சத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மூல நூல்கள், பழம்பெரும் நூல்கள்லாம் நாம் வந்து படித்து அதனுடைய சாராம்சத்தை நாம் வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கு மேலே அனுபவம் வாய்ந்த குருமார்கள் அவர்கள் மூலியமாக அவருடைய அனுபவத்தை நாம் கற்றுக்கணும். அதுக்கு மேலே நாம் ஜோதிட தொழிலாக இறங்கும்போது நமக்கு வர்ற வாடிக்கையாளர்கள் அவருடைய ஜாதகம் நம்மளுக்கு நல்ல படிப்பினை தரும், அனுபவத்தை தரும். அதுக்கு மேலே பல சில வருடங்கள் கழித்து இந்த பிரபஞ்சம் உனக்கு தெய்வ வாக்கு தரக்கூடிய அளவுக்கு வாக்கு பலிதத்தை கொடுக்கும்.
இதுதான் ஜோதிடத்தில் படிப்படியாக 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 மேலே வர்றது. ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு வாக்கு பலிதம் வரல அப்படின்னா குறைஞ்சது ஒரு பத்து வருஷம் கழித்து அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வாக்கு பலிதத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் பெரிய வயதானவர்களுக்கெல்லாம் சொல்கிறது அப்படியே பலிக்குது. ஜாதகத்தை பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் மூஞ்ச பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க, எதுக்காக வந்திருக்கிற, இது நடக்கும் நடக்காதுன்னு சொல்லிவிடுவாங்க. அந்த அருள் வாக்கு அவங்களுடைய நாக்களை அந்த பிரபஞ்சம் கொடுத்துரும். அப்படி வரும்போது நாம் என்ன செய்கிறோம்னா, அதை விட இந்த ஜோதிடருக்கு ஜாதகத்தில் நல்ல நேரம் இருக்கணும். நான் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமாக ஜோதிடத்துறையில் இருக்கிறேன் அப்படின்னாலும் கூட பிரபலமாகாததுக்கும் வசதி வாய்ப்பு பெறாததுக்கு காரணம் அவருடைய ஜாதகத்தில் நேரம் நல்லா இருந்தால் தான் மேலே வர முடியும். இது மிக முக்கியம். சில பேர் சில வருடங்கள்லேயே கூட புகழ் பெற்றுறாங்க, மேலே வந்துடுறாங்க. அதுக்கு அவருடைய நேரம் தான் காரணம். அந்த நேரங்காலம் நல்ல நேரமாக வந்துருச்சுன்னா வருமானமும் பேர் புகழ் இதெல்லாம் தானாக தேடி வந்துடும். எப்படி வந்துச்சுன்னா அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அந்த புகழ் மலையில் நனையும் போது பாருங்கள், ஒரு விதமான போதை மயக்கம் வந்துடும். பல விஐபிகள்லாம், பல டாக்டர்கள், இன்ஜினியர்கள், அரசியல்வாதிகள்லாம் நம்மளை தேடி வந்து நம்மளுடைய யோசனை கேட்குறாங்களே அப்படிங்கும்போது ஒரு மயக்கம் வரும். தான் தான் இந்த உலகத்துக்கு வழிகாட்டி அப்படிங்கிற ஒரு மமதை ஏற்பட்டுரும். அந்த அகம்பாவம் மற்றவர்களை இழிவுபடுத்தி பேசுவது போன்ற திரும திமிரான வார்த்தைகள் கூட வரும். அப்போ நிலை உயரும் போது பணிவு வரணும். உங்களுடைய நிலை எப்போ உயருதோ அப்போ பணிவு வரணும் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ அது ஆணவத்தின் வெளிப்பாடு. தான் தான் உயர்வு என்ற எண்ணம் வந்துட்டா, அது ஆணவம் வந்துட்டா அது அழிவு பின்னால் வருதுன்னு அர்த்தம். ஒருத்தன் இராணுவத்தில் கூட ஆட்டம் போடலாம், ஆனால் ஆணவத்தில் ஆட்டம் போடக்கூடாது. இராணுவத்தில் கூட ஆட்டம் போடலாம், ஆனால் ஆணவத்தில் ஆட்டம் போடக்கூடாது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. இதை நம்ம ராமாயணத்துலேயும் மகாபாரதத்துலேயும் பார்த்தோமாக்க அந்த அகங்காரம் ஆணவம் எத்தனை பேர் சாம்ராஜ்யத்தை இழந்ததும் தன் உயிரையும் மா மாண்டதும் இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த வகையில் எனது ஒரு அருமை நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவரை இந்த சமயத்தில் நான் சுட்டி காட்டணும். அவர் பேர் ஆறுமுகம்னு பேருங்க. நல்ல மனுஷன், அதெல்லாம் நல்ல மனுஷன், அதெல்லாம் ஒன்றும் கெட்டவர் இல்லை. அவர் படிப்பு பத்தாவது ஃபெயிலு. அவருக்கு ஜோதிடத்தில் ஒரு நாட்டம், ஜோதிடத்தை கற்றுக்கணும்னு ஒரு ஆவல், கற்றுக்கிட்டாரு. முழுசும் கற்றுக்க முடியல அவரால், கிரகிக்கக்கூடிய சக்தி இல்லை அவருக்கு. கற்றுக்கணும்னு ஆர்வம் இருக்குது, ஆனால் முழுசும் அவரால் போக முடியல, ராசி கட்டத்தை தாண்ட முடியல. அதான் ஒரு பிரச்சனை. இருந்தாலும் அவர் ஒரு விளம்பர பிரியர். விளம்பர பிரியர்னு சொல்கிறத விட விளம்பர வெறியர்.
அப்படிதாங்க ஐயா, விளம்பர வெறியர் அப்படின்னே சொல்லிடலாம். தன்னைத்தானே தற்பெருமையாக பேசி வர்ற வாடிக்கையாளர்கிட்டலாம் தான் வந்து அவருக்கு சொன்னேன் இவருக்கு சொன்னேன் சரியாக போச்சு இதை சொன்னேன்னு தற்பெருமையிலேயே ஒரு அரை மணி நேரம் ஓட்டி போடுவார். ஆனால் வந்த வாடிக்கையாளர் என்ன கேட்கணும்னு நினைக்கிறத மறந்துடுவாங்க. அது மாதிரி தற்பெருமை, விளம்பரம், யூடியூப்பு இதெல்லாம் போட்டு தன்னைத்தானே விளம்பரப்படுத்திக்கிறதுல நல்ல கெட்டிக்காரர். இவரது ஜாதகத்தில் அந்த நல்ல நேரம் சொன்ன பார்த்தீங்களா, அந்த நல்ல நேரம் கடந்த பதினெட்டு வருஷமாக கை கொடுத்துட்டு இருக்குது. அதனால் அவர் செல்வாக்கு, சொல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, உயர்வு, அந்தஸ்து, பணம், காசு இதெல்லாம் சேர்ந்துருச்சு. பிரபலமாக அடைஞ்சிட்டார். நல்ல மண் நண்பர், அன்பானவர், பண்பானவர் தான், அதில் ஒன்றும் குறைவில்லை. ஆனால் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியா ஒரு கதை, அது மாதிரி தனக்கும் ஒரு புனைப்பெயர் வச்சுக்கிட்டார். எல்லாரும் நம்மளை உயர்வாக கூப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு புனைப்பெயர். நான் யாரையும் இந்த இடத்துல சுட்டி காட்டல, யாருடைய பேரையும் நான் சொல்லலை. ஆக அவருக்குள்ள ஒரு சின்ன சிந்தனை என்ன அப்படின்னு பார்த்தீங்களாக்க, நமக்கு தெரியாத கற்றுக்க முடியாத ஜோதிட வழிமுறைகளை வச்சு மற்றவங்களாம் உயர்வும் புகழும் பெறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், அது ஒரு ஆத்திரம் அல்லது பொறாமை, எப்படி வேணால் சொல்லலாம். அவருக்கு அது பிடிக்காது. தன்னுடைய முறை தான் சிறந்தது, அனைவரும் என் வழியை பின்பற்ற வேண்டும், எனக்கு பெருமை சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற பேராசை கொண்டபடி கொண்டவர் அவர். மற்றபடி நல்ல மனுஷன், அதெல்லாம் நாங்கள் குறையாக சொல்லலை. தனது அறியாமையே ஒரு அறிவாக நினச்சிக்கிறார். தனக்குள்ள அறியாமையே அறிவாக நினச்சிக்கிறார், அவ்வளோதான். ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா அந்த ஜாதகம் தப்பு, பிறந்த நேரம் தப்பு, இந்த லக்கணம் வராது அப்படின்னு வாதாடுவார். ஆனால் முன்னாள் சிஎம் ஜெயலலிதா ஜெ ஜெயலலிதா ஜாதகத்தை கரெக்டும்பார், ஸ்டாலின் ஜாதகம் சரி அப்படிம்பார், கலைஞர் கருணாநிதி ஜாதகத்தை மிக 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 துல்லியமானதும்பார். ஏன் துணை முதல்வர் உதய உதயநிதி ஸ்டாலின் ஜாதகத்தை கூட கரெக்டாக இருக்குதும்பார். ஏன்னா அவருக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பாஸ்டன்ஸ் மட்டும்தான் அதிகம் சொல்லுவார். சார் இப்போ எனக்கு ரோஜா பூ பிடிக்கும், ஆனால் மல்லிகைப்பூ வச்சுருக்கிறோன்னா மடையன்னு சொல்லக்கூடாது. எப்படிங்க? எனக்கு ரோஜா பூ பிடிக்கும், ஆனால் மல்லிகைப்பூ வச்சுருக்கிறவங்கள மடையன்னு சொல்லக்கூடாது. அது அவர் தரவாலும் சொல்லுவார். இப்போ அவர் என்ன நிலைமையாச்சுன்னா, தன்னிடம் பயில்கின்ற மாணவர்கள் பத்தாயிரம் பேர் இருக்கிறாருன்னு சொல்லிக்கிறார். ஆனால் அவர்களெல்லாம் இவர்கிட்ட இருக்கிற சரக்கு அவ்வளோதான் சொல்லிட்டு வேற குருமார்கிட்ட போய் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, ஐயா பேசிகிட்டு இருக்கிற சம்பந்தமாக வர ஆறாம் தேதி பட்டிமன்றம் இருக்குது பள்ளிப்பாளையம் பாவாய் திருமண மண்டபத்தில். நட்சத்திரம் பெரிதா சுபத்துவம் பெரிதான்னு பட்டிமன்றம் இருக்குது. எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும். நூற்றுக்கணக்கானவர் பேசுகிறாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா பஞ்ச அங்கங்களை குப்பை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இதுக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னா யாருமே ஜோதிடர் இல்லைன்னு ஆகி போயிடும். ஆறாம் தேதி பள்ளிப்பாளையத்தில் இந்த மீட்டிங் இருக்குது. மந்திராச்சல ஐயா தான் நடத்துகிறாரு. நான் தான் வரவேற்பில் நிற்பேன். எல்லாரும் வரலாம். பாவாய் கல்யாண மண்டபம், பேப்பர் மில் ரோட்டில், பள்ளிப்பாளையம் பேப்பர் மில் ரோட்டில், கண்ணனூர் மாரியம்மன் கோயில் பஸ் ஸ்டாப் வந்துருங்க எல்லாரும். ஆறாம் தேதி வர வர ஞாயிற்றுக்கிழமை.
நன்றி நன்றி. நாம் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, யாரையும் நம்ம சொல்லலைங்க. என்னுடைய நண்பர் ஆறுமுகம், அவரை சொல்கிறேன் நான். புரிஞ்சுங்க புரிஞ்சுக்கிங்க, புரியாதவங்க புரிஞ்சுக்கிட்டு தெ கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஆனால் தன்னுடைய பயிலுகின்ற மாணவர்கள்லாம் விலக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எத்தனை நாளைக்கு அவர்கிட்ட வெறும் மூணு சொல்லு மந்திரத்தை வச்சுக்கிட்டே கற்றுக்கிட்டே இருக்கிறது, சரக்கு இல்லை அப்படின்னு மற்ற ஜோதிடர், நுட்பமான ஜோதிடர்கள்லாம் போய் கற்றுக்கிட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தனக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களும் கூட திசை மாறி போகிறத பார்த்தாரு. மனசு பொறுக்கலை. அந்த பொறாமையினால தான் வெடித்து மற்ற முறைகளை பயன்படுத்துவர்கள், பலன் சொல்லும் சோதிடர்கள் எல்லாம் முட்டாள்கள், பைத்தியக்காரர்கள். திதி யோகம் கர்ணம் இதெல்லாம் சொல்கிறவங்கெல்லாம் பைத்தியக்காரன். தசை பொருத்தம் ஒரு குப்பை, நட்சத்திரத்தில் சாரம் இல்லை, நட்சத்திரத்தை சாரத்தை வச்சு சொல்கிறவங்க முட்டாள், இப்படின்னு பிதற்ற ஆரம்பிச்சிட்டார். பாவம் அவருக்கு கொஞ்சம் இதாகி போச்சு, நாம் ஒன்றும் பண்ண முடியாது. அருமை நண்பர், நல்ல மனிதர். ஆனால் தனக்கு தெரியாதது பாகை கலை தெரியாதுங்க சார். அவருக்கு பாகை கலை தெரியாது, சாரத்தை வச்சு பலன் சொல்ல தெரியாது, திதி யோகம் கர்ணம் கேட்டு பாருங்க தெரியாதுன்னு சொல்லிவிடுவார். அப்புறம் எங்கே போய் நவாம்சம் சோடசாம்சம் சப்தாம்சம் வரைக்கும் எங்கே போகிறது நம்ம? அதெல்லாம் தெரியாதுங்க அவருக்கு, உண்மையிலே தெரியாது. பாவம் நல்ல மனுஷன், அதெல்லாம் தெரியாது பாவம். அண்ணா அந்த எல்லாம் வச்சுக்கிட்டு ஜோசியம் பார்க்குறவங்கள எல்லாமே ஏஎல்பி முறை பொது உடைமை மூர்த்தி ஐயா அவர்கள் மிக சிறந்த முறையில் கணிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி கேபி சிஸ்டம் மிக அற்புதமான முறை, மிக துல்லியமான முறை. அதே மாதிரி எம்எம் சிஸ்டம் முகுந்தன் முரளி ஐயா அவர்கள் கண்டுபிடிச்சது. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பழம்பெரும் பாடல்கள் உண்மை அப்படின்னு இன்னைக்கு வரைக்குமே நிரூபிச்சிட்டு இருக்கிறாரு. ஜாதகத்தை உதாரண ஜாதகம் போட்டு கொடிக்கம்பம் சோமசுந்தரம் ஐயா அவர்கள் எனது மானசீக குருன்னே சொல்லலாம். அவர் இன்றைக்கு வரைக்கும் பழம்பெரும் பாடல்களை உதாரணம் காட்டி தான் ஜாதகத்தையும் உதாரணம் காட்டி டெய்லி யூடியூப்பில் போட்டுட்டு இருக்கிறார்.
அந்த பழம்பெரும் பாடல்களெல்லாம் குப்பை, மூல நூல்களில் ஒன்றும் இல்லை அப்படின்னு பேசினா அனைத்து ஜோடர்களுக்கும் மனசு வேதனையாகுமா ஆகாதா? சார், நான் வந்த புதுசில் சார் இவர் நான் பேசுகிறேங்கிறதுக்கு என்னை விட அஞ்சு வயசு சின்ன பையன் சார், என்னை விட அஞ்சு வயசு சின்ன பையன், என்னுடைய நண்பர். நான் ஃபீல்டுக்கு வந்து இருபது வருஷம் கழிச்சு தான் அவரே வந்தார். எந்த வகையிலையும் அவர் என்னை விட உயர்ந்தவரெல்லாம் கிடையாது. அதனால் நான் பேசுகிறதுனால அவர் கோச்சிக்க மாட்டார். ஆறுமுகம் நல்ல நண்பர். அப்போது அந்த பலன் சொல்லும் முறையை பற்றி பத்து பர்சன்ட் கூட தெரியாது என்பதே உண்மை. அதனால் மூத்த அனுபவம். நான் அந்த ஃபீல்டுக்கு வரும்போதெல்லாம் கைரேகை ஜோதிடம் சக்திதாசன் அப்படிங்கிறதான் பிரபலமானவர். இங்கே இருக்கிற முதிய தலைமுறைக்கு தெரியும். சக்திதாசன் அப்படின்னா கைரேகை நிபுணர். ஜாதகத்தை ஜாதகத்தை பார்க்க மாட்டார், கைரேகை வச்சு இந்த வருஷம் இது இது நடக்கும்னு தெளிவாக சொல்லுவார். அவ்வளோ ஆற்றல் கொண்டவர். அதுக்கப்புறம் இப்போ நான் பார்க்குறது யாருன்னா சின்னாளப்பட்டி தங்கவேலுங்கிறவர் தான் கைரேகை நிபுணர். இந்த கேப்பில் யாருமே அந்த கைரேகையை ஆய்வு செய்யலை. ஆக அவர் ஆய்வு செஞ்சுருக்காரு. அவர் கிட்டத்தட்ட இன்றைக்கி எழுபது எழுபத்தஞ்சி வயசுக்கு மேலாச்சு. பல நூல்கள்லாம் ஜோட நூல்கள்லாம் எழுதியிருக்கிறாரு, பிரபலமானவர். அவரை கேவலப்படுத்தி அவரை அவமானப்படுத்தி யூடியூப்பில் போட்டு பேசி, சார் கணிதம் பஞ்சாங்க கணிதம் அருள்வேல் மிகச்சிறந்த நுட்பமான மனிதர், எனக்கெல்லாம் அவர் முப்பது வருஷமாக தெரியும். M S M Sadasivam Sabari பஞ்சாங்க நிறுவனர், அவரெல்லாம் எனக்கு முப்பது வருஷமாக தெரியும். அவரெல்லாம் ஏற்கனவே ஜாதகம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பஞ்சாங்க நிபுணர் ஆனார், பஞ்சாங்கம் வெளியிட்டிருக்கிறாரு. அவர் சபரி பஞ்சாங்கம் நீங்களாம் பார்த்துருப்பீங்க. மிக அற்புதமான மனிதர். அவரும் நூல்கள்லாம் நிறைய யவன காவியம்னா நிறையெல்லாம் எழுதியிருக்கிறார். இவங்கெல்லாம் மிகச்சிறந்த எழுத்தாளர்கள். அவரை போய் கேவலப்படுத்தி நீ பஞ்சாங்கம் பார்க்கறதோட நிறுத்திக்கோ, நீ ஜாதகம் பார்க்காத அப்படின்னு சவால் விட்டா இப்படி? ஈரோடு சபரி பஞ்சாங்கத்துக்காரரை நீங்கள் பஞ்சாங்கம் பார்க்குறதோட நிறுத்திக்கோ, ஜாதகம்லாம் பார்க்கக்கூடாது நீ அப்படின்னா அவர் திருப்பி கேட்குறாரு, நீ பஞ்சாங்கத்தை பார்க்கக்கூடாது, ஜாதகத்தை மட்டும் பாரு. முடியுமா? பஞ்சாங்கத்தை பார்க்காம ஜோசியம் சொல்ல முடியுமா? முடியாது. இப்படி திருப்பி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த நல்ல நண்பர் அவரை பற்றி நாம் சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். நாம் செய்கிற பாவங்கள்லேயே மன்னிக்க முடியாத பாவம் எதுன்னு நம்ம பெரியவாள் கிட்ட கேட்டாங்க. காஞ்சி மடத்து பெரியவாள் அவர்கிட்ட கேட்டாங்க, நாம் செய்கிற பாவத்திலேயே பெரிய பாவம் எது அப்படின்னு கேட்டாங்க. நாம் செய்கிற பாவத்திலேயே பெரிய பாவம் அகம்பாவம்னாரு.
ஏன்னா உடம்பால் செய்கிற பாவத்துக்கு மன்னிப்பு உண்டு, அகத்தால் செய்யக்கூடிய பாவத்துக்கு மன்னிப்பே கிடையாதுன்ட்டார். அந்த அகம்பாவத்தால் நாம் பேசுகிற பேச்சுக்கு கட்டாயம் தண்டனை உண்டு அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. நாம் பிரபஞ்சத்துக்கு என்ன கொடுக்குறோமோ, நாம் என்ன பேசுகிறோமோ, நாம் என்ன செய்கிறோமோ அதற்கு எதிர்வினை நிச்சயமாக உண்டு ஒவ்வொருத்தருக்கும். நாம் எல்லாத்துக்குமே, அருமை நண்பர் ஆறுமுகத்துக்கு மட்டும் இல்லை, நமக்கும் தான். நாம் ஒருத்தர் திட்டணும்னா அந்த திட்டு வேற ஆள் மூலியமாக நம்மளுக்கு வந்து சேரும். நாம் ஒருத்தருக்கு நன்மை செஞ்சோமா அந்த நன்மை அப்படியே வேற ஆள் மூலியமாக நம்மளுக்கு வந்து சேரும். பிரபஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டுலாம் இருக்காது. நிறைவாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் ஆர்குமெண்ட் பண்ணுங்கள், ஜோதிடர்கள்லாம் ஆர்குமெண்ட் பண்ணுங்கள், விவாதம் பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்லலை. வாக்கிய கணிதம் பெருசா, திருக்கணிதம் பெருசா, இதில் ஒரு பத்து ஜாதத்தை போடுங்க, அதில் ஒரு பத்து ஜாதகம் போடுங்க, அந்த நிகழ்ச்சியெல்லாம் எது எது ஒத்து வருதுன்னு பாருங்கள், இந்த பஞ்சாங்கம் தான் சிறந்தது அப்படின்னு ஆய்வு பண்ணி பிஹெச்டி பட்டம் கூட வாங்குங்க. அது ஆரோக்கியமான வாதம். அயனாம்சம் எது பெருசு? லகைரி அயனாம்சம் பெருசா, சித்திரபட்சமா, ஆனந்த போதனியா, எந்த ராமன் அயனாம்சமா, எந்த அயனாம்சம் சரியான பலனை சொல்லுது அப்படின்னு கண்டுபிடிங்க. இதெல்லாம் ஆரோக்கியமான விவாதங்கள். இது நம்மளுக்கு புகழும் தரும், பேரும் தரும். அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் வந்து குப்பைன்னெல்லாம் சொல்லக்கூடாது. அந்த குப்பையிலிருந்து தான் நீ உன் குடும்பம் வளர்ந்துங்கிறது மறந்துடக்கூடாது. மூல நூலெல்லாம் குப்பை, தசப்பொருத்தங்கள்லாம் குப்பை அப்படின்னா அதை வச்சு தானே எத்தனை நாள் சும்மா பொழைச்ச? அந்த குப்பையிலிருந்து தானே உன் குடும்பமே வளர்ந்தது. அதையே நினச்சி பார்க்க மாட்டேங்கிற, பழசை நினச்சி பார்க்கணுமில்ல. அப்போ அவர் சொல்கிறாரு, என்னுடைய ஜோதிட முறையில் நூறு பர்சன்ட் என்னால் சொல்ல முடியாதுன்னு ஒத்துக்கிறார். என்னுடைய ஜோதிட முறையில் நூறு பர்சன்ட் என்னால் சொல்ல முடியாது, அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் தான் என்னால் சொல்ல முடியுங்கிறார். கரெக்டு, நாங்களும் அதே தான் சொல்கிறோம். எங்கள் முறையில் நாங்களும் நூறு பர்சன்ட் சொல்ல முடியாது, அறுபது பர்சன்ட் அல்லது எழுபது பர்சன்ட் தான் சொல்ல முடியும். அப்போது நீ உன்னுடைய முறையை வச்சு நூறு பர்சன்ட் பலன் சொல்ல முடிய நிரூபிச்சிட்டீங்கன்னா நாங்கள் நாளைக்கே இருக்கிற முறையெல்லாம் தலை முடிவிட்டு உங்கள்கிட்ட வந்து சரண்டர் ஆயிடணும். எப்படிங்க உன்னுடைய முறையில் நூறு பர்சன்ட் உன்னால் சொல்ல முடியும்னா எங்கள் முறையெல்லாம் அப்படியே தலை முடிவிட்டு உன்கிட்ட வந்து சரண்டர் ஆகி உனக்கு சீடன் ஆயிடுறோம். முடியுமா? நிச்சயமாக முடியாது, கேரண்டியாக முடியாது. அப்போ நீயும் அரைகுறை, நாங்களும் அரைகுறை, நம்மளுக்கு எதுக்கு வாதம், அரைகோல் எதுக்கு, சவால் எதுக்கு, விதாரணவாதம் எதுக்கு? இதை புரிஞ்சிக்க வேண்டாமா? நீயே சொல்கிற ஜோடர்கள் நாம் எல்லாருமே குருடர்கள் யானையை தொட்டு பார்த்து உணர்ற மாதிரி அப்படிங்கிறார். காலை பிடிச்சவன் தூண் மாதிரி இருக்குது யானை அப்படிங்கிறான். காதை பிடிச்சவன் முறை மாதிரி யானை இருக்குது அப்படிங்கிறான். தும்பிக்கையை பிடிச்சவன், அதாவது தும்பிக்கையை பிடிச்சவன் உலக்க மாதிரி யானை இருக்குதுன்னு சொல்கிறான். ஆனால் குருடன், யானையை பார்த்த குருடனை போல தான் நம்மளாம் இருக்கிறோம், நம்மளால் யாரும் நூறு பர்சன்ட் சொல்ல முடியாது அப்படின்னு அவரே ஒத்துக்கிறாரு. அவரே ஸ்டேட்மெண்ட்னு கொடுத்துருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த அறைகோவல்? என்னன்னா, நாம் எல்லாருமே ஒரு ஜோதிட தாயினுடைய குழந்தைகள், இதை மறந்துடக்கூடாது. வழிமுறைகள் எந்தெந்த முறையாக கூட இருக்கட்டும், அவங்க அனுபவம் அறிவு கேட்டுற வரைக்கும் அவங்க படித்து கிரகிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க அனுபவத்தால் பெரியவங்க தான். அந்த ஜோதிடத்தாய் பெற்றெடுத்த நம்ம குழந்தைகள் நமக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை செஞ்சு பார்க்குற கஸ்டமரெல்லாம் கேவலத்துக்கு ஆளாகக்கூடாது. ஏற்கனவே ஜோதிடத்துறையை பற்றி ஜோதிட எதிர்ப்பாளர்கள்லாம் விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் அவங்களுக்கு தீனி போடக்கூடாது. நாம் ஒத்துமையாக இருந்தால் தான் ஜோதிட கலையை வளர்த்த முடியும். நாம் ஒரு குடும்பத்தில் ஒரு கண்ணாடி மாளிகையில் வாழ்கிறோம். நீ கல் எறிஞ்சின்னா பாதிக்கப்படுறது நம்ம வீடு தான். அதனால் நாம் வசிக்கும் கண்ணாடி மாளிகை நின்றுக்கிட்டு கல் எறிஞ்சால் நாம் அனைவரும் பாதிப்பு தான் ஏற்படும். இனி விவாதம் செய்யாமல் சமாதானமாக போவது சிறப்பு. அவங்க துறையில் புதுசு புதுசாக கண்டுபிடிங்க. ஒரு ஒருத்தர் கண்டுபிடிச்ச முறையில் தான் எல்லாரும் போகணும் அப்படின்னு பேராசைப்படாதீங்க. அது எக்காலத்திலையும் நடக்காது என்று கூறி இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.